வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மூடிய எண்ணூர் கோரமண்டல் நிறுவனம் திறப்பதை எதிர்த்து பதினோரு மீனவ கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ தலைமையில் நிறுவனத்திற்கு மூலப்பொருட்களை கொண்டு வரும் கப்பலை தடுத்து நிறுத்த முற்றுகை போராட்டம் அறிவிப்பு. சில மாதங்களுக்கு முன்பு எண்ணூர் பகுதியில் செயல்பட்டு வரும் கோரமண்டல் நிறுவனத்திற்கு வரவேண்டிய அமோனியா வாயு நடுக்கடலில் கசிந்ததைத் தொடர்ந்து ஏற்பட்ட வாயு பாதிப்பால் அப்பகுதியைச் சேர்ந்த மீனவ கிராம மக்கள் சுவாச பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு உடல்நல உபாதைகள் ஏற்பட்டதைத் தொடர்ந்து தமிழக அரசு தற்காலிகமாக ஆலையை மூடியது. இதனை வலியுறுத்தி அப்பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து மீனவ கிராம மக்கள் நிறுவனத்தின் முன்பு அமர்ந்து தொன்னூறு நாட்களுக்கு மேலாக ஆலையை மீண்டும் செயல்படுத்த திறக்கக்கூடாது என போராடினார்கள். இதற்கிடையே நாடாளுமன்ற தேர்தல் நடந்ததை ஒட்டி போராட்டம் நடைபெறுவது தடைப்பட்டது. இதற்கிடையே மீண்டும் கோரமண்டல் தொழிற்சாலை திறக்கப்பட்டு செயல்பட்டு வருவதை அறிந்த திருவொற்றியூர் குப்பம், திருச்சினாங்குப்பம், ஒண்டிக்குப்பம், நல்ல தண்ணீர் ஓடை குப்பம், பலகை தொட்டி குப்பம், காசி விசாலாட்சி குப்பம், காசி கோயில் குப்பம், இந்திரா காந்தி குப்பம், எர்ணாவூர் குப்பம், லட்சுமிபுரம் மற்றும் புதுநகர் குப்பத்தைச் சேர்ந்த கிராம நிர்வாகிகள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் கே குப்பன் தலைமையில் இன்று பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவொற்றியூர் நெடுஞ்சாலை தேரடியில் அமைந்துள்ள அன்னை சிவகாமி மகாலின் மினி ஹாலில் சிறப்பு ஆலோசனை கூட்டம் கூட்டப்பட்டது. இக்கூட்டத்தில் ஏகமனதாக ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அவற்றை செயல்படுத்த இருப்பதாக கூட்டத்தின் வாயிலாக கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ தெரிவித்தார். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படகுகளில் மீனவ குப்பத்தைச் சேர்ந்த மக்களுடன் கோரமண்டல் தொழிற்சாலை நிர்வாணத்திற்கு தேவையான மூலப்பொருட்களை கொண்டு வரும் கப்பலை நடுக்கடலிலேயே தடுத்து நிறுத்தி முற்றுகை போராட்டம் செய்ய போவதாக கூறினார்.
ஊருடைய பெயர்கள் திருவொற்றியூர் குப்பம், திருச்சினாங்குப்பம், ஒண்டிக்குப்பம், நல்லதண்ணீர் குப்பம், பழங்குடி குப்பம், காசி விசாலாட்சி குப்பம், காசிகோயில் குப்பம், இந்திரா காந்தி குப்பம், எர்ணாவூர் குப்பம், லட்சுமிபுரம். தீர்மானம் ஒன்று. எண்ணூர் கோரமண்டல் உரத் தொழிற்சாலையில் சமீபத்தில் ஏற்பட்ட அமோனியா வாயு கசிவால் பொதுமக்கள் பலருக்கும் ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாகவும் பலருக்கு உயிரிழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவானதாலும் எண்ணூர் பகுதியில் உள்ள முப்பத்தி மூணு கிராம பொதுமக்கள் ஒருங்கிணைந்து சுமார் தொண்ணூறு நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து தொடர் போராட்டங்கள் நடத்தியதாலும் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் பரிந்துரையின் பேரில் தமிழ்நாடு அரசு கோரமண்டல் உரத் தொழிற்சாலையை மூட உத்தரவிட்டது. இந்நிலையில் மாசு கட்டுப்பாடு வாரியத்தின் பரிந்துரையின் பேரில் மீண்டும் கோரமண்டல் உரத் தொழிற்சாலை உற்பத்தியை துவக்க திறக்கப்பட உள்ளதாக ஊடகங்களின் வாயிலாக அறிகிறோம். அவை தொழிற்சாலை அம்மோனியா வாயு வாயு உள்ளிட்ட பசி உள்ளிட்ட விஷவாயுக்களை வெளியேற்றி தொடர்ந்து பொதுமக்களின் இந்த உயிருக்கு ஆபத்தை விளைவிப்பதால் இந்த உர தொழிற்சாலை நிரந்தரமாக மூட வேண்டும் என்பதை தமிழக அரசை கூட்டம் ஒருமனதாக வலியுறுத்துகிறது. தீர்மானம் ரெண்டு. இப்பகுதி மக்களின் கோரிக்கைகளை மீறி கோரமண்டல் உர தொழிற்சாலை திறக்க முற்பட்டால் கம்பெனிக்கு வரும் கம்பெனிக்கு வரும் கம்பெனிக்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கம்பெனிக்கு கொண்டு வரும் அமோனியா கப்பலை நிறுத்தி கம்பெனிக்கு கொண்டு வருவதை அனைத்து கிராம மீனவ பொதுமக்களும் ஒன்றிணைந்து தடுத்து நிறுத்த போராடுவது என இக்கூட்டம் ஏகமனதாக தீர்மானிக்கிறது. தீர்மானம் மூணு, தமிழ்நாடு அரசு எண்ணூரில் இயங்கும் கோரமண்டல் தொழிற்சாலையை நிரந்தரமாக மூடி பொதுமக்களை உயிர்களை காப்பாற்ற வேண்டும். மீண்டும் தொழிற்சாலையை திறக்க முயற்சிகள் மேற்கொண்டால் அனைத்து கிராம மீனவ கிராம பொதுமக்களும் ஒன்று திரட்டி தொழிற்சாலையின் நுழைவு வாயிலில் தொடர்ந்து முற்றுகை போராட்டம் நடத்துவதென இக்கூட்டம் ஏகமனதாக தீர்மானிக்கிறது. தீர்மானம் நாலு, நமது உயிர்களை காப்பாற்றிக் கொள்ளவும் நமது வாழ்வாதாரத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் அனைத்து அனைத்து கிராம பொதுமக்களும் ஒன்றிணைந்து கோரமண்டல் தொழிற்சாலையை மீண்டும் திறக்காமல் இருக்க நிரந்தரமாக மூட உறுதியுடன் போராடுவதென இக்கூட்டம் ஏகமனதாக தீர்மானிக்கிறது. தீர்மானம் அஞ்சு, கோரமண்டல் உர தொழிற்சாலையை கப்பலில் கொண்டு வரும் அமோனியா உள்ளிட்ட ரசாயன மூலப்பொருட்களை கடலில் கப்பல் நிறுத்தப்படும் இடத்திலிருந்து தொழிற்சாலை கொண்டு வரும் குழாயில் பைப்லைனில் கடற்பகுதியில் அவ்வப்போது உடைப்பு ஏற்பட்டு கடலிலேயே அமோனியா விஷக்காய் விஷவாயு வெளியேறியதால் மீன்கள் உட்பட கடல்வாழ் உயிரினங்கள் முழுவதுமாக செத்து மடிகின்றன. தொடர்ந்து மீன்களின் இனப்பெருக்கமும் முற்றிலுமாக நின்றுவிட மீனவர்களின் மீன்பிடி தொழில் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படுகின்றது. கடலில் சென்று பிடிக்கப்படும் மீன்களும் எண்ணூர் பகுதியில் மீன்களில் ரசாயனம் கலந்திருக்குமோ என்று பொதுமக்கள் வாங்க அச்சப்படுகின்றனர். எனவே கோரமண்டல் தொழிற்சாலை கடலில் பொருத்தியுள்ள குழாயை உடனடியாக அப்புறப்படுத்த தமிழக அரசை இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் ஆறு, சில வருடங்களுக்கு முன்னால் மத்திய பிரதேச போபாலிலிருந்து ரசாயன தொழிற்சாலையில் இருந்து வெளியேறிய விஷவாயு தாக்கி ஏராளமானோர் உயிரிழந்த மிகப்பெரிய சோக சம்பவத்தை போல இந்த கோரமண்டல் தொழிற்சாலையில் திருவொற்றியூர் தொகுதியில் ஏற்பட்ட ஏற்படாத ஏற்படாத வண்ணம் அந்த தொழிற்சாலையை நிரந்தரமாக தமிழ்நாடு அரசு மூட வேண்டும் என இக்கூட்டம் தமிழக அரசை வேண்டி கேட்டுக்கொள்கிறது. இதுதான்.